வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதல் பற்றிய கவிதைகள் சின்ன சின்ன கவிதைகளாக தொடுத்திருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். காதல் இரு மனங்களின் சங்கமத்தில் மலரும் உறவு பூ. காதல் இரு மனங்களின் சங்கமத்தில் மலரும் உறவு பூ. கண்கள் விதைத்து உள்ளத்தில் விளைந்து உயிருக்குள் பூக்கும் நேசப்பூ காதல். விழிகள் நான்கும் இசைக்க இதயங்கள் இரண்டும் இணைந்து பாடும் இன்ப ராகம் காதல். விழிகள் நான்கும் இசைக்க இதயங்கள் இரண்டும் இணைந்து பாடும் இன்ப ராகம் காதல். விழி உரசி இதயம் திறக்கும், விழி உரசி இதயம் திறக்கும், இதழ் விரிந்து மகிழ்ச்சி பூக்கும் இன்ப உலகம் காதல். விழிகள் உறவாடி இதயத்தில் கருவாகி பிறக்கும் உறவு காதல். விழிகள் உறவாடி இதயத்தில் கருவாகி பிறக்கும் உறவு காதல். விழிப்பட்டு இதயம் காயம்பட்டு கசிந்து உதிரத்தில் கலந்து உயிருக்கும் உயிராகும் உறவு காதல். விழிப்பட்டு இதயம் காயப்பட்டு கசிந்து உதிரத்தில் கலந்து உயிருக்கு உயிராகும் உறவு காதல். கண்கள் ஜதி சொல்ல மனமாடும், கண்கள் ஜதி சொல்ல மனமாடும், விரல் அபிநயம் பிடிக்க மனம் மகிழும். இதழ் திறந்து பேசும்போது நாடி நரம்புகளிலும் இரத்த நாளங்களிலும் நாதம் ஒலிக்கும். இதழ் திறந்து பேசும்போது நாடி நரம்புகளிலும் இரத்த நாளங்களிலும் நாதம் ஒலிக்கும் காதல். விழிகள் அம்புமழை பொழியும், இதயம் போர்க்களமாகும். விழிகள் அம்புமழை பொழியும், இதயம் போர்க்களமாகும். இதழ் பூத்து சமரசம் பேசும், மங்கள இசை முழங்க, மங்கள இசை முழங்க கை கோர்க்கும். மலர் மத்தையில் தாபமும் தாகமும் தணியும். மண்ணோடு கலக்கும் வரை மகிழ்ச்சியில் ஆடும் காதல். மண்ணோடு கலக்கும் வரை மகிழ்ச்சியில் ஆடும் காதல். நன்றி.